Hi hello good morning. இங்கே பாருங்கள், இது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்கலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா powder puff plant தான். இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் வித் பிங்க்கில் நல்லா புசு புசுன்னு ரொம்பவே அழகாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கு நிறையா கலர் வெரைட்டியும் இருக்குது. பர்பிள், ஒயிட்டு, ஃபுல் பிங்க் அது மாதிரி இருக்கும். எப்படி சொல்கிறது, ஃபாரின் சைட்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் எல்லார் வீடுகள்லையுமே நிறையா அந்த பிளான்ட் வந்து அழகுக்காக வளர்க்குற செடி தான். இதில் ஏதாவது மருத்துவ பயன்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ண வரைக்கும் எதுவும் எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ளார் பார்த்திங்கன்னா நம்ம பறிச்சுட்டு நம்ம இந்த குழந்தைங்களுக்கு பஃப் இது பண்ணுவோம்ல, அது மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இந்த ஃப்ளார் வந்து. இது குத்துறதோ இல்லை அது மாதிரி அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இதில் இருக்க காய்களில் விதைகள் இருக்கான்னு பார்த்தேன். விதைகள் வந்து ரொம்ப லேசியாக ரொம்ப சின்னதாக இருக்குது. விதைகள் மூலிமா இந்த செடி வளர வைக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் கட்டிங்ஸ் மூலிமா வளர வைக்க முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் காயில் ஒரு காய் வேணால் நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இருக்க விதைகள் வந்து ஒரு மூணு இல்லைன்னா ஒன்று அது மாதிரி தான் இருக்குது. விதைகள் நல்லா பெருசாக ஆகிட்டு நம்ம போட்டு பார்த்தா தான் தெரியும் இது வந்து முளைக்குமான்னு. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்கள்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இந்த செடி பார்க்குறக்கே. பாய்.